ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி என்று மகா சிவராத்திரியானது நிகழ இருக்கிறது. இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிவனை வழிபட்டால் நினைத்தது நடக்கும். அதேபோல் சில முக்கிய கிரக மாற்றங்களினுடைய இடப்பெயர்ச்சி ஏற்படுதுங்க. ஸோ அதனுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களானது கிடைக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, இவர்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும், அதேபோல் இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடந்த சில காலங்களாகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகளும், ஆரோக்கிய ரீதியான பிரச்சனை, பண பிரச்சனை, குடும்பத்தில் சிக்கல்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசி நேயர்கள் வந்து சந்தித்திருப்பீங்க. அந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது முடிய போகிறதா, மீண்டும் இல்லை அந்த பிரச்சனையை தொடரப் போகிறதா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா புதுவிதமான ஒரு பிரச்சனைகளானது உங்களுக்கு காத்திருக்கா அப்படிங்கிறது குறித்து தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை கன்னிராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிவபெருமானை பிடிக்கும் அப்படின்னா சிவபெருமானை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. இதில் எத்தனை பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானை பிடிக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஒரு விஷயத்தை செய்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றங்களும் ஏற்படும். அதேபோல் மகா சிவராத்திரி நாளில் வந்து பார்த்திங்கன்னா சில முக்கிய பரிகாரங்களை நீங்கள் செய்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படுவதோடு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறது குறித்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். சிவபெருமானுக்குரிய எட்டு முக்கியமான விரதங்களில் ஒன்று மகா சிவராத்திரி விரதங்களாகும். இது சிவபெருமானுக்கு விருப்பமான இரவாக கருதப்படுகிறது. தேவர்கள், முனிவர்கள் உள்ளிட்ட அனைத்து தெய்வங்களும் ஈசனை பூஜித்து வழிபடக்கூடிய காலங்களாகும். அன்று இரவு முழுவதுமே கண் விழித்து சிவ பூஜைகளை செய்வது சிறப்பு. மகா சிவராத்திரி நாளில் இரவு முழுவதும் கண் விழிக்க முடியாதவர்கள் குறிப்பிட்ட ஒரு நேரத்தில் மட்டும் கண் விழித்து சிவபெருமானை வழிபடுவதனால மகா சிவராத்திரியில் விரதங்களை இருந்து கண் விழித்த பலனும் சிவனினுடைய அருளும் நினைத்த காரியங்களில் வெற்றிகளும் கிடைக்கும். ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் வரக்கூடிய தேய்பிறை சதுர்தசி தினத்தில் மகா சிவராத்திரி விழாவானது கொண்டாடப்படுகிறது. சிவபெருமான் பார்வதி தேவி திருமணம் செய்து கொண்ட நாளையே மகா சிவராத்திரி தினமாக கொண்டாடப்படுவதாக புராணங்கள் சொல்லப்படுது. இந்த நாளில் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் சிறப்பு பூஜைகளானது நடத்தப்படுவது வழக்கம். மகா சிவராத்திரி அன்று நாள் முழுவதுமே சிவனை வேண்டி விரதங்களை இருந்து வழிபட்டால் விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறுங்க. துன்பங்களானது உங்களுக்கு நீங்கும், முக்திகளானது கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சிவபெருமானினுடைய பரிபூரண அருளை பெறுவதற்கு ஏற்ற நாளாக மகா சிவராத்திரி விழாவானது கருதப்படுகிறது. அதுவும் மகா சிவராத்திரி என்று ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சிவபெருமானை வழிபட்டால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் அப்படியே நடக்கும் என்று சொல்லப்படுது.
மகா சிவராத்திரி பூஜைகள் என்பது மாலை ஆறு மணிக்கு துவங்கி மறுநாள் காலை ஆறு முப்பது மணி வரை வந்து பார்த்திங்கன்னா நடைபெறுங்க. மொத்தம் நான்கு கால பூஜைகளானது நடத்தப்படும். ஒவ்வொரு கால பூஜையிலுமே சுமார் மூன்று மணி நேரம் நடைபெறும். மகா சிவராத்திரியினுடைய நான்கு கால பூஜைகளில் மிகவும் முக்கியமானது மூன்றாம் கால பூஜை தான். இது வந்து பார்த்திங்கன்னா நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு துவங்கி அதிகாலை மூன்று மணி வரை நடைபெறும். இந்த மூன்றாம் காலத்தினுடைய முதல் ஐம்பது நிமிடங்கள் மிக மிக முக்கியமானதாகும். இந்த நேரத்தில் செய்யப்படக்கூடிய பூஜைக்கு நிசித கால பூஜை என்று பெயர். இதுதான் சிவபெருமானை வந்து வழிபடுவதற்கு மிக மிக ஏற்ற நேரங்களாகும். அன்றைய தினம் சரியாக இரவு பன்னெண்டு ஒன்பது முதல் பனிரெண்டு ஐம்பத்தி ஒன்பது வரையிலான நேரத்தில் சிவனிடம் நீங்கள் என்ன வேண்டிக் கொண்டாலும் அது அப்படியே நடைபெறும். மகா சிவராத்திரி பூஜையில் மூன்றாம் கால பூஜை என்பது பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்ட காலங்களாகும். அந்த சமயத்தில் நாமும் வழிபட்டால் சிவபெருமானினுடைய அருளும் பார்வதி தேவியினுடைய அருளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த இடைப்பட்ட நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கையானது ஏற்படுதுங்க. ஸோ இதனுடைய தாக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுத்திருக்கு அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். கன்னிராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதன் புதன் விரையாதிபதி சூரியனோடு கூடியிருக்கின்றார். எனவே விரயங்கள் கூடுதலாக இருக்குங்க. வீடு மாற்றம், இடமாற்றம் எதிர்பாராத விதத்தில் வந்து சேரலாம். அதே போல் உங்களுக்கு கடன் சுமைகளானது கொஞ்சம் அதிகரிக்குங்க. கடமையை சரிவர செய்ய முடியாமல் கவலையும் படுவீர்கள். உற்றார் உறவினர்களினுடைய பகையானது உருவாகாமல் பார்த்து கொள்வது நல்லது. தொழில் பங்குதாரர்கள் உங்களை விட்டு விலக நேரிடும். எதிர்மறை சிந்தனைகளானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. எதையுமே திட்டமிட்டு செய்ய இயலாது. குரு உங்களுடைய ராசியை வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிறார் என்றாலுமே ஜென்மத்தில் கேது இருப்பதனால எதையுமே போராடியே முடிக்கக்கூடிய சூழ்நிலைகளானது உங்களுக்கு உருவாகும். அதேபோல் இந்த காலகட்டங்கள் முழுவதுமே கும்பராசியில் சூரியன் சனியினுடைய சேர்க்கையானது ஏற்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதி சூரியன், ரேகாதிபதி சனி இந்த இரண்டும் இணையக்கூடிய நேரங்கள் ரேக நிவர்த்தியாக வந்து பார்த்திங்கன்னா பரிகாரம் செய்வது நல்லது. அதேபோல் ஆரோக்கிய தொல்லைகளானது கொஞ்சம் அதிகரிக்குங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரண சிகிச்சை செய்ய வேண்டும் என்ற நிலைகளும் உருவாகலாம். தொழில் போட்டிகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிகரிக்கும். எதை செய்தாலுமே யோசித்து செய்வதே நல்லது. ஏனென்றால் பிறருக்கு நன்மை செய்தாலுமே கூட அது தீமையாகவே உங்களுக்கு தெரியும். அதேபோல் பங்கு சந்தையில் ஈடுபட்டு இருப்பவர்கள் மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டும். ஏற்றமும் இறக்கமும் தொடர்புடையதாய் வரக்கூடிய நேரங்கள் இது. மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் மாசி ஒன்பதாம் தேதி என்று வக்ர நிவர்த்தி ஆகின்றார். உங்களுடைய ராசிக்கு மூன்று எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். எனவே சகோதர சச்சரவுகளானது உங்களுக்கு அகலுங்க. உங்களை சார்ந்து இருப்பவர்களால் ஏற்பட்ட வாக்குவாதங்கள் நல்ல முடிவிற்கு வரும். சென்ற மாதம் ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகளும் வருங்க. என்றைக்கோ விலைக்கு வாங்கி போட்ட இடமானது இப்பொழுது நல்ல விலைக்கு விற்பனையாகி அதிக லாபத்தையும் கொடுக்கும்.
பெற்றோர் வழி பிரச்சனைகள் சுமூகமாக முடியுங்க. முன்னோர்களினுடைய சொத்துக்களில் முறையான பங்கீடுகள் கிடைக்கவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். இப்பொழுது மகிழ்ச்சி அடையக்கூடிய விதத்தில் பஞ்சாயத்துகள் சாதகமாகவே உங்களுக்கு முடியும். பழைய வாகனங்கள் செலவு வைக்கின்றதே என்று கருதி புதிய வாகனத்தை வாங்குவதில் ஆர்வத்தையும் காட்டுவீர். மாசி பதினான்காம் தேதியன்று மீனராசிக்கு செல்லக்கூடிய புதன் அங்கு நீச்சம் பெறுகின்றார். உங்களுடைய ராசிநாதன் புதன் நீச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் நல்ல சம்பவங்களானது பலவுமே நடைபெறுங்க. கேந்திராதிபதி தோஷங்கள் பெற்ற கிரகங்கள் யோகம் செய்ய வேண்டுமானால் நீச்சம் பெற வேண்டும் அல்லது வலிமை இழக்க வேண்டும். அந்த அடிப்படையில் இப்பொழுது எதிர்பாராத நல்ல திருப்பங்களானது வரப்போகின்றது. இருப்பினுமே ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனங்களானது தேவை. மருத்துவ செலவுகளும் உண்டு. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு அதிகார அந்தஸ்தானது கிடைக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களினுடைய எண்ணிக்கையானது உயருங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்ப்புகளானது நிறைவேறும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறையானது கூடுங்க. கலைஞர்களுக்கு போட்டிகளில் வெற்றியானது கிடைக்கும். பெண்களுக்கு பிரச்சனைகள் நீங்க பிரபலஸ்தாரர்கள் பின்னணியாகவே வந்து இருப்பார்கள். பொருளாதாரத்தில் நிறைவுகளானது ஏற்படும். தற்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செயல்திறன்களானது அதிகரிக்குங்க. ஆனால் பயணங்களின் போது உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது தேவை. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபங்களானது கிடைக்க பெறுவீர்கள். பிரச்சனைகளை பேசியே தீர்த்து விடுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பதவி உயர்வு, கூடுதல் பொறுப்புகள் கிடைக்க பெறுவார்கள். எதிலுமே திட்டமிட்டு செயலாற்றுவதனால மேலதிகாரிகளினுடைய பாராட்டானது உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது அமைதியை கொடுக்குங்க. கணவன் மனைவி இருவருமே சேர்ந்தெடுக்கக்கூடிய முடிவுகளால் குடும்ப விஷயங்களானது சாதகமாகவே நடக்கும். பிள்ளைகளால் பெருமையானது சேரும். பெண்களுக்கு அடுத்தவர்கள் பேசுவதை காதில் வாங்காமல் தவிர்ப்பது நல்லது. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் குறையுங்க. அதேபோல் மனதில் எதிர்காலங்கள் பற்றிய சிந்தனைகளானது உங்களுக்கு உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற நண்பர்களினுடைய உதவியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீண் செலவை குறைப்பதும் நல்லது. கலைத்துறையினருக்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளானது சாதகமான பலனையும் கொடுக்கும். கடன் பிரச்சனையானது உங்களுக்கு தீருங்க. எதிர்ப்புகளானது உங்களுக்கு அகலும். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான போட்டிகளும் நீங்கும். அரசியல் துறையினருக்கு விடாப்பிடியாக செயல்பட்டு சில வேலைகளை நீங்கள் முடிப்பீர்கள். நண்பர்களுடன் மனஸ்தாபங்களானது வரும். யாருக்குமே சாட்சி கையெழுத்திட வேண்டாம். வேலையாட்களால் பிரச்சனைகளானது வரக்கூடுங்க. மறைமுக எதிர்ப்புகளும் உங்களுக்கு வந்து நீங்கும். அடுத்ததாக இந்த கன்னிராசியில் உள்ள உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் குடும்பத்திலும் மகிழ்ச்சியானது தரக்கூடிய ஒரு நிகழ்ச்சியானது நடைபெறும். மேலுமே மன நிம்மதியானது உங்களுக்கு உண்டாகுங்க. தொலைதூர பயணங்களானது வந்து மேற்கொள்ளலாம். அதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதையுமே துணிச்சலாக செய்து முடித்து காரிய வெற்றியை அடைவீர்கள். மற்றவர்களுடன் இருந்த பகையானது உங்களுக்கு இப்பொழுது நீங்குங்க. பூர்வீக சொத்துக்களில் இருந்த சிக்கல்களானது இப்பொழுது தீர்ந்து பணவரவானது அதிகரிக்கும்.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வானது நீங்கி விறுவிறுப்படையும். அதேபோல் வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகளானது வசூலாகுங்க. தொழில் தொடர்பான பிரச்சனைகளானது தீரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணி தொடர்பாக கஷ்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா குறையக்கூடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.